Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குருக்கத்தியில் அரசு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் உள்ளது. இக்கல்லூரியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மாணவ மாணவிகள் விடுதிகளில் தங்கி படித்து வருகின்றனர். இந்த நிலையில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு கல்லூரி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நேரு யுகேந்திரா கீழ்வேளூர் ரோட்டரி சங்கம் சார்பில் கல்லூரி வளாகத்தில் மாணவர்களுக்கு சிறப்பு யோகா பயிற்சி அளிக்கப்பட்டு மாணவ மாணவிகள் யோகாசனங்கள் செய்தனர். ஒவ்வொரு யோகாசனத்திற்கும் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றம் மற்றும் நன்மைகள் குறித்து மாணவர்களுக்கு எடுத்து கூறி பயிற்சி அளிக்கப்பட்டது. மாணவர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. இது குறித்து மாணவிகள் கூறும்போது, கவுன்சிலிங் மூலமாக வெளியூரில் இருந்து வந்து தங்கி படிக்கும் எங்களுக்கு தனிமை, மன அழுத்தம், புதிய பாடத்திட்டம் போன்றவைகளால் பாதிக்கப்பட்டோம். யோகா செய்யும் போது தங்களுக்கு மனநிலை சீராக உள்ளதாகவும் மனம் புத்துணர்ச்சியாக இருப்பதால் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்த முடிகிறது என தெரிவித்தனர். பயிற்சியினை மாஸ்டர் ராஜா, உடற்கல்வி ஆசிரியர் வெற்றிவேல் அளித்தனர். இதில் வேளாண்மை கல்லூரி பேராசிரியர் தாமோதரன், ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் முதல்வர் அன்புமுத்து, கீழ்வேளூர் ரோட்டரி சங்க தலைவர் நேரு யுகேந்திரா, பணியாளர்கள், கல்லூரி உதவி பேராசிரியர்கள், ரோட்டரி சங்க நிர்வாகிகள் மற்றும் வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.